ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்றைக்கு நடைபெற்ற ஐபிஎல் போட்டி குறித்த அப்டேட்ஸ் பார்க்க போகிறோம். அது நேற்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூருக்கும் குஜராத் டைட்டன்ஸுக்கும் மேட்ச் இருந்தது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா பெங்களூர் சின்னசாமி ஸ்டேடியத்தில் வந்து நடைபெற்றது. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் டாஸ் வின் பண்ண பெங்களூரோட கேப்டன் டூப்ளசி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து சேஸ் பண்ணுறோன்னு சொன்னார். இதன் காரணமாக ஃபஸ்ட் பேட்டிங் பண்ண வந்த குஜராத் டைட்டன்ஸ் அணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களால வந்து பெரிய லெவலில் ஸ்கோர் பண்ண முடியல. 147 ரன்களுக்கு 19.3 ஓவர்கள்லேயே ஆல் அவுட் ஆகிட்டாங்க. ஸோ இதில் வந்து பவுலிங் கார்டு எடுத்து பார்த்து இதில் வந்து ஜிடியோட பேட்டிங் கார்டு எடுத்து பார்த்தோம்னாக்கா நம்மளோட தமிழ்நாட்டை சேர்ந்த ஷாருக் கான் வந்து 37 ரன் அடித்தார். அவர் தான் வந்து ஹையஸ்ட் ஸ்கோரராக வந்து இருந்தார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ராகுல் தெவாட்டியா 35 ரன் அடித்தார். அதே போல் டேவிட் மில்லர் அவர் வந்து 30 ரன் அடித்தார். டேவிட் மில்லரும் நம்ம ஷாருக் கானும் இணைந்து அமைத்த பார்ட்னர்ஷிப் காரணமாக தான் அந்த 147 ரன் வந்ததுன்னே சொல்லணும். ஏன்னா அந்தளவுக்கு தான் நேற்று வந்து ஜிடியோட பேட்டிங் கார்டு வந்து இருந்தது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஆர்சிபியோட பவுலர்ஸோட இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம முகமது சிராஜ் 2 விக்கெட் எடுத்தார். அதே போல் நம்ம கேமரன் க்ரீன் ஒரு விக்கெட்டு, கரண் சர்மா ஒரு விக்கெட்டு, அதே போல் வைசாக் விஜயகுமார் 2 விக்கெட்டு, யாஸ் தயால் 2 விக்கெட்டுன்னு சொல்லி இப்படி எல்லாருமே பகிர்ந்துக்கிட்டாங்க. ஸோ 147 ரன்களுக்கு 19.3 ஓவர்களுக்கு ஆல் அவுட் ஆகிட்டாங்க. இதுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக ஜிடி அணிக்காக தன்னுடைய முதல் வாய்ப்பை இந்த வருடத்தில் தன்னுடைய முதல் வாய்ப்பை பெற்றிருந்த அயர்லிஷ் பிளேயரான நம்ம ஜோஷ்வா லிட்டில் வந்து 4 விக்கெட் எடுத்தார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நூர் அகமது வந்து 2 விக்கெட் எடுத்தார். ஸோ ஆர்சிபி வந்து 4 விக்கெட் வித்தியாசத்தில் ஒரு கடினமான ஒரு வெற்றியை தான் வந்து பெற்றாங்க. பட் இருந்தாலும் கொஞ்சம் ஈஸியாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா ஃபஸ்ட் இன்னிங்ஸை பொறுத்த வரைக்கும் பால் வந்து பேட்டுக்கு வரல. ஆனால் வந்து ரெண்டாவது இன்னிங்ஸை பொறுத்த வரைக்கும் டூப்ளசி வேகமாக அடித்த 64 ரன் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக வந்து ஆர்சிபிக்கு இருந்ததை தான் நான் நினைக்கிறேன். ஆர்சிபியோட ஹையஸ்ட் ஸ்கோர்ஸஸ்ன்னு எடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கேப்டன் டூப்ளசி வந்து பார்த்திங்கன்னா அவர் அடித்த 64 ரன் தான் வந்து ஹையஸ்ட் ஸ்கோராக இருந்தார். அதே போல் விராட் கோலி வந்து 42 ரன் அடித்தார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஸ்வப்னில் சிங்கும் தினேஷ் கார்த்திக்கும் அமைத்த பார்ட்னர்ஷிப் தான் அந்த வெற்றிக்கு முக்கிய காரணமாக அமைந்தது. ஏன்னா தினேஷ் கார்த்திக் 21 ரன் அடித்தார். அதே போல் ஸ்வப்னில் சிங் வந்து 15 ரன் அடித்து 2 பேருமே நாட் அவுட்டில் வந்து முடித்தாங்க. ஸோ அந்த பார்ட்னர்ஷிப்பும் இந்த வெற்றிக்கு வந்து முக்கிய காரணமாக அமைந்தது. ஸோ இறுதியாக வந்து பார்த்திங்கன்னா 13.4 பாலில் வந்து பார்த்திங்கன்னா 4 விக்கெட் வித்தியாசத்தில் வந்து ஆர்சிபி வந்து வின் பண்ணிட்டாங்க. இந்த வெற்றியின் மூலமாக 7ஆம் இடத்துக்கு ஆர்சிபி வந்து முன்னேறிட்டாங்க.
ஸோ இந்த வெற்றி அவங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு சிறப்பான வெற்றியாக அமைந்தது. ஸோ இதான் நேற்றைக்கு நடந்த போட்டி குறித்த அப்டேட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். அதே போல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.